எதிர பிடிக்கணும். குடும்பமே வெளியேற நிலைமை, அவ்வளவு தண்ணி. இங்க வாகனத்தை பாருங்க, போகவே இல்லாது.
அந்த காலத்துல இருந்து எங்களுக்கு பரம்பரையா சேர்த்து வச்சதுல நாங்க காணியில இருக்கிறோம்.
இன்றைய நிலையில நாங்கள் அவர்களுக்கு ஒரு மாலை போடணும், பூ போடணும், அவர்களை நினைச்சு நாங்கள் ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தோணும்.
வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்துட்டு முழங்காலுக்கு மேல.
சாப்பிட வழி இல்லையே, அப்ப கடைகளுக்கு வந்தா தனியா.
நீங்க அப்படி வச்சு கொண்டு
ரெண்டொழுங்கு ஏழையும் வந்து வீட்டுல நீ இப்ப இருக்குது, இப்ப வீட்டுக்குள்ள ஏறிட்டு தண்ணி.
வெள்ளத்தை பார்க்கணும், அதான் ஆசையா.
பாருங்க, இது நல்லூருண்டா முற்பகுதி. இங்க இருந்து தான் உங்களுக்கு அவ்வளவு நல்லூர் சுற்றி வர தண்ணி போகல. அது பாருங்க, முன்னுக்கு ஓகே. இதான் நல்லூர் முற்பகுதி. பாருங்க, மலையில கந்தனை வழிபடுறாக்கள் வழிபடுறவங்க, புலம்பெயர் நாட்டுல இருக்கிறவங்களும் நல்லூர்ன்ற முற்பகுதி முருகா. சரியா? அப்படியே நான் சுத்தி தான் உங்களுக்கு எல்லா இடமும் காட்ட போறோம். இதுல தண்ணி முன்னுக்கு ஓரளவு குறைவு. பிற்பகுதியை பாருங்க, அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். வாகனங்கள் போக முடியாத அளவு தண்ணியா பாருங்க, காட்டுறேன். இது யாழ்ப்பாணம் நல்லூர் கிட்ட பாருங்க. கூடுதலான இந்த பகுதியிலே அதிகளவான தண்ணி இருக்குதா. மலைக்குள்ள இந்த வாகனத்தை பாருங்க, போகவே இல்லாது. வாகனம் பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இதுல அம்மாக்கள் போய்க்கோ நிக்கணும், இந்த இதுல விளையாடிக்கோ நிக்கணும். இந்த பாருங்க, இதுல ஒரு குடும்பமே வெளியேற நிலைமை, அவ்வளவு தண்ணி. இங்க ஐயா ஐயா, வீட்டை விட்டு வளர்க்குறீங்களா? ஏன் ஃபுல்லா தண்ணியா? இது இங்க இருக்கிற வீட்டுக்கா? இந்த பாருங்க, இதுல ஒரு குடும்பமே வெளியேற நிலைமை, அவ்வளவு தண்ணி. இங்க வீட்டு முழுக்க தண்ணியா?
முழுக்க தண்ணி.
இது எந்த இடம்?
இது அரசு முதலாம் நல்லூர்கிட்ட அரசு முதலாம்
நல்லூர் கிட்ட தானே. பாருங்க, என்ன வீட்டு உள்ள ஃபுல்லா தண்ணி போயிடுது.
ஃபுல்லாக தண்ணி
அப்ப என்ன இனி எங்க போய் தங்க போறீங்க?
கட்டப்படையாக.
என்னோட வீடு இருக்கா?
ஓ வீடு
அப்ப என் வீடு பதிவண்டபடியாவா இல்ல
அது பதிவு தான் வீடு, கல்வீடு தான். அது இருந்தாலும் தண்ணி வரும்.
தண்ணி வருமா? இன்றைக்கு இவ்வளோ காலம் பெய்த மழைக்கு இன்றைக்கா போனது?
ஓ.
இன்றைக்கு தான் உள்ள போனதா? சரியா. கடையை பாருங்க. பாருங்க, மழை நேரங்கள்ல எல்லாருமே வெளியில வந்து நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது பாருங்க, வாகனங்கள் எல்லாமே போய் வருது பாருங்க. இஞ்சாலையும் பாருங்க, இஞ்சால் பகுதியிலையும் அதிகளவான தண்ணி பாருங்க. ரெண்டு அண்ணாமார் போயிடும் பாருங்க. உங்க அவ்வளவு அதிகளவான தண்ணிங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்க வா தண்ணிங்க பாருங்க. கடவுளே, எப்படி இது குடைய பாருங்க, குடைய உடைச்சு போச்சு. குடை சரியா அப்படி காத்து. பாருங்க, இது யாழ்ப்பாணத்தின் ஸ்டான்லி ரோட் பகுதி. பாருங்க என்ன நிலைமையில இருக்குன்னு. தண்ணியை பாருங்க. இது அந்த one way road, BOS commercial bank போற ஒன் வே ரோட். பார்த்ததான் கடைகள் எல்லாமே பூட்டிக்கிட்டாங்க, பெருசா திறக்கல மழைன்றபடியா. பைக்கோல பாருங்க. பாருங்க, நல்லூருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு கோயில் உண்டு, அம்மன் கோயில் வந்து பாருங்க எப்படி இருக்கு அந்த தண்ணியை பாருங்க. யாழ் நகர பகுதி, அதாவது நகர பகுதிக்கு இந்த நிலைமைண்டா தண்ணி தேங்குதண்டா, அதாவது தேங்குதண்டா கிராம பகுதியை வச்சு பாருங்க. நல்ல காத்து அடிக்குதா?
இந்த நல்லூர் கிட்ட பார்ப்போம். கூடுதலான வெள்ளம் நிற்கிறது அந்த நல்லூருக்கு முன்னுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரியோவை பாருங்க, ரியோ ஐஸ்கிரீமு.
தகுதி எங்களுக்கு இருக்குது. அதை விட்டு சமாதானம் வந்துவிட்டது, மாற்றம் வந்துவிட்டது என்று ஏமாறாமல் எங்களுடைய மக்கள் அந்த 50,000க்கு மேற்பட்ட மாவீரர்களையும் அதே போல 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களையும் நினைவு கூறுவதன் மூலம்தான் நாங்கள் ஒரு தலைநிமிர்ந்த எங்களை நாங்களே ஆளக்கூடிய தீர்வை பெற முடியும் என்ற நம்பிக்கையிலே இன்றைக்கு நாங்கள் தியாக தீபம் திலீபனுடைய நினைவிடத்திலே இந்த அஞ்சலியை செலுத்துகின்றோம். தமிழர்களின் தாகம் தமிழ தாயகம். நன்றி.
என்ன மழை காணுமோ?
மழை சரியான மழை.
ஏனையா மழைக்கு மழை வழியில எந்த நேரங்கள்ல
இப்போ அவன் வீட்டுக்குள்ள வெள்ளம் வந்துட்டு முழங்காலுக்கு மேல.
எல்லாம் வந்துட்டு.
அவ உள்ளுக்குள்ள சரி.
ஓ, அப்ப அதான் கூட்டி கொண்டு இந்த
எந்த இடம்?
இந்த லேனுக்கு.
ஒழுங்கு.
அப்ப இப்ப குடிமனையா மாத்தி மாத்தி கொண்டு போறீங்க. என்ன கஷ்டம் தானே.
வேற ஒரு வீட்டை கொண்டு,
என்ன இங்க மதில் இல்ல, தண்ணி எல்லோட இடம் இல்லைண்ணே.
அதான் வேற ஒரு வீட்டை கூட்டி கொண்டு விடுவாங்க தெரிஞ்ச.
ஆ சரியா. நல்லூர் இதுதான் நல்லூர் பிற்பகுதி பாருங்க. இங்கால போனா கோப்பாய் போகலாம், ராசாவதி ரோட்டுக்கு போகலாம்.
எது உங்களோட வீடு? அவன் இடம் கோயிலுக்கு வந்து போறீங்களா?
நாங்கள் இதுக்குள்ளதான் இடம்பெயர்ந்து வந்து இருக்கிறோம்.
ஆ
வீட்டுக்குள்ள வெள்ளம் இங்க கோயில்ல வந்துருக்கு.
பாருங்க உங்களோட இங்க ஆகலம் கூட. இது நல்லூருண்ட முற்பகுதியா? இது ஆகலம் கூட பாருங்க. இங்க தண்ணி சரியான கூட இல்ல. இங்க வீட்டு வாட்டாடா பாருங்க, சின்ன குழந்தை மாதிரி இருக்கு. தண்ணி என்னன்னா சரியான புழுவம் போல. ஆக்களை பாருங்க, இங்க வேற பாருங்க, வேற பாருங்க. ஹலோ ஹலோ, என்ன கட்டம்? தண்ணிகள் எப்படி போனா வருத்தம் வராதா?
அவதான் இறக்கி விட சொல்லி கொண்டு வேற.
போன வருத்தம் வராதா? என்ன எத்தனை ஆண்டு படிக்கிறா? சரி ஓகேங்க. மற்றவா பாருங்க. ஆ ஓகேண்ணா, போ போ வாங்கண்ணா போ. அட உங்களோட ஆசை பாருங்க, ஓடலாம். சில மோட்டார் பைக்கில் ஓடலாம், அதான் உருட்டி கொண்டு போறாங்க. இந்த வாகனம் எல்லாம் போகும்.
என்ன மழை காணுமோ? மழை காணுமா?
வேண்டாம் வேண்டாம்,
இல்ல நீங்க மழை சும்மா விளையாடி கொண்டு இருக்கீங்க, அலுவல் இல்லாம என்ன?
சாப்பாடு ஒண்ணு
போய் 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 போய். எந்த இடம்? எந்த இடம்? போயிட்டு தண்ணி ஒண்ணும் இல்லையா? கணவர் உண்மையாவா?
வீட்டை தண்ணி வீட்டுக்கு வந்துட்டுது. வீட்டுக்கு வந்துட்டுது.
என்ன சுத்தமா இல்ல வீட்டை?
வீடு சுத்தமாது.
அப்ப என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்யறது? வீட்டுல இருப்பா.
போய் சொல்லுங்க. இதுக்குள்ள பெருசா தண்ணி நிக்காது, தண்ணி நிக்காது.
ஒழுங்கைக்குள்ளதானே. அப்ப தண்ணி வந்துட்டுது. ரெண்டு ஒழுங்கையாலையும் வந்து வீட்டுல இப்ப இருக்குது. இப்ப வீட்டுக்குள்ள ஏறிட்டுது தண்ணி.
அப்ப என்ன செய்ய போறீங்க?
என்ன வீட்டுல பாப்பா இருக்கக்கூடிய அளவு இருப்பா. எங்க போறது?
வீட்டுக்கு உள்ள வரையில
மழை இருந்து வீட்டுக்குள்ள இப்ப ஹோலுக்குள்ள ஏறிட்டுது.
அது மதுரை படியா தான் நிக்குது, இல்லாட்டி போயிருக்குமே தண்ணி.
போறதுக்கு இடம் இல்லை. என்னன்னா அப்படி அங்கால அடுத்தது கடந்தால் அரசடி புது வீதி. அப்ப அது அங்கால காணெல்லாம் நிறைஞ்சிட்டது. போற வீடுகள் இருக்கிறபடியா போகாது தண்ணி. அப்ப எல்லாம் வந்து அப்படியே நிக்குது.
ஆனா நீங்க நல்லூர் பகுதின்றபடியா கஷ்டம் இல்லை, எல்லாம் வசதியான ஆட்கள் தானே. இப்ப தண்ணி மட்டும்தான் பிரச்சனையோ இல்லையோ, கொஞ்சம் மிஞ்சல வாங்க. தண்ணி மட்டும்தான் பிரச்சனையோ இல்லையோ, சாப்பாடு கஷ்டம் இல்லை தானே.
சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லை, தண்ணி என்ன
அப்ப அப்படியே நீங்க எப்படி செய்யலாமே? ஒரு பெரிய அமௌண்ட் ஒன்று தொகையை தந்து கஷ்டப்பட்டாக்களுக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடிய மாதிரி.
அவ்வளவுக்கு எல்லாம் வசதி இல்லை. செய்யறதுக்கு ஆசை தான், அவ்வளவுக்கு வசதி இல்லை.
உங்களோட
நாங்க கவர்மெண்ட் ஜாப்காரர்.
கவர்மெண்டா? எந்த வேலை இல்லையா?
இவர் வேலை.
ஐயோ, நீங்க
நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
அப்ப ஒரு 50,000 காசு எடுத்து உண்மையாவே இந்த கொஞ்சம் கிராமப்புறங்கள் இருக்கிறவங்க கஷ்டப்பட்டு போயிருக்கிறாங்க, ஒருவேளை சாப்பாட்டை சமைச்சு கொடுங்க. என்னன்னா நல்லூர் பகுதி முழுக்க வசதியானாக்கள் தானே.
தெரியுதுதானே
என்ன
நீங்க அப்படி வச்சு கொண்டிருக்கீங்க.
என்ன அப்ப நல்லூர்ல இல்ல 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 நான் சொல்ற விஷயத்தை கேளுங்க.
உள்ள வந்து பார்த்தாதான் தெரியும் நாங்க அவ்வளவு கஷ்டம்.
இல்ல இல்ல சொல்ற விஷயத்தை கேளுங்க. நல்லூர் பகுதியில ஒரு காணி என்ன விலை போகுது? உண்மையா சொல்லுங்க, என்ன விலை போகுது?
அது சரி, தெரியும், தெரியும், கோடிக்கணக்குல.
நீங்க எத்தனை கொண்டு படிக்கிறீங்க? ஏழு. சரியா? காணி அந்த காணிக்குள்ள இருக்கிறீங்கன்னா வசதியானாக்கள் தானே.
காணியில இருக்குன்னா அந்த காலத்துல இருந்து எங்களுக்கு பரம்பரையா சேர்த்து வச்ச இதுல நாங்க காணியில இருக்கிறோம்.
சொல்லி கொடுத்து வளர்க்குறீங்க. ஏன்னா எல்லாம் வேற மாதிரி
இல்ல இல்ல, அப்ப பிள்ளைகளுக்கு எல்லாம் தெரியத்தானே வேணும்.
இல்ல, நாங்க பார்த்துதான் வளர்றோம் எல்லாம்.
வேலை இங்க முனிசிபல் வாட்டர் சப்ளைல வேலை. அப்ப
சைட்டா வாங்க.
ஓடு பாப்போம், இருப்பேன் தான் செய்கிறதுக்கு
அதான் நாங்கள் நிறைய இடங்களை பார்த்து நாங்க கஷ்டப்பட்டு போயிருக்கோம். ஆனா இந்த தண்ணி நிக்குதோ இல்லையோ, மற்றபடி பிரச்சனை இல்லை தானே.
பிரச்சனை இல்லை, உண்மைதான்.
பாருங்க, நீ அப்படி அட எதிர பிடிக்கணும். பாருங்க, வாகனத்துல காவாசி இல்லையா? பாருங்க என்ன நிலைமை ஐயா, எப்படி இருக்கு நிலைமை?
ராஜி பிளாக்க மக்களை உலகத்தில் உள்ள எல்லாரும் பார்த்து கொள்ளுங்க. சிறந்த
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நல்லா இருக்கா மலைக்கு? சோழன் சாப்பிட நல்லா இருக்குமே. என்ன குடை சார், இங்க குடைய பாருங்க, ஒழுங்கா கொண்டு வந்தேன் கூட. இப்ப பாருங்க எப்படி கிடக்கான்னு. இங்க பாருங்க, இங்க நிறைய கொஞ்சம் புது குடையா கொண்டு வந்தேன் நான். இங்க காது இழுத்தேன். அம்மா. பாருங்க, மலைக்கு எல்லாருமே சோளம் வாங்கி வந்து சாப்பிட நம்ம மலைக்கு நல்லா இருக்கும் சோளம் சாப்பிட. என்ன காட்டம் நல்லா இருக்கா சோழன்? எந்த இடம்?
நாங்க தள்ளுடாங்க பக்கத்துல.
என்ன நல்லூருண்ட நிலைமை என்ன காட்டத்துல இருக்கு?
எங்கன்னா சரியான தண்ணி நான் வீட்டுக்குள்ள.
அதால வழியில வந்து நிக்கிறீங்க. சாப்பாடு வேலை கஷ்டமோ? நல்ல கதை. நல்லூர் பக்கத்துல இருக்கிறாங்களா என்ன கஷ்டம்? நல்லூர்ல வசதியானாக்கள் தானே. போலாம் போலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை, போலாம். தான் நல்லூர் வடக்கு பாசல், வடக்கு பக்கம். ஓ, இது மேற்கு.